ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம் நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அற்புதமான பௌர்ணமி தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தீங்கன்னா ஐப்பசி ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமானது பொதுவாக எல்லா மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியுமே தான் அதில் குறிப்பிட்டு ஏன் நம்ம அந்த ஐப்பசி மாத பௌர்ணமியை சொல்றோம் அப்படின்னா உலகத்துக்கே வந்து படியளந்த சிவபெருமானை நம்ம அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யக்கூடிய அன்னாபிஷேக திருவிழா நடைபெறக்கூடியது இந்த ஐப்பசி தான் அது நவம்பர் மாதம் தேதி அன்னைக்கு வந்திருக்கு நீங்கள் மற்ற எந்த பௌர்ணமியை வேணாலும் தவற விட்டுருக்கலாம் வழிபாடு செய்யாமல் இருந்திருக்கலாம் சிவன் கோவிலுக்கு போகாமல் இருந்திருக்கலாம் பொதுவாக பௌர்ணமினாவே எல்லோரும் சிவன் கோவிலுக்கு போவாங்க அதுலேயும் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது அது எல்லாேருக்கும் தெரியும் ஆனால் இந்த ஐப்பசி பௌர்ணமியில் ஏன் கட்டாயமாக போகணும் அப்படின்னா இந்த நடக்கக்கூடிய இந்த அன்னாபிஷேகத்தை நீங்கள் கண்டிப்பாக கண் குளிர வந்து பார்க்கணும் இந்த அன்னபிஷேகத்தை பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வந்து தடைபெறும் அதுவும் அந்த அன்னாபிஷேகத்தை பார்த்துட்டு அந்த அன்னத்தை வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க அதை நீங்கள் வாங்கி சாப்பிடும் பொழுது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் கூட வந்து விலகிடும் ஸோ ரொம்ப தீவிரமாக கஷ்டப்பட்டு இருக்கக்கூடியவங்க எனக்கு இந்த ஒரு வருத்தம் இந்த ஒரு குறை என்னுடைய வாழ்நாளில் இன்னும் இருந்துகிட்டு இருக்குது இது எப்போதான் சரியாக போகுது அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க பார்த்தீங்களா அப்படி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே தவறாமல் அன்றைக்கு சிவனுடைய ஆலயத்துக்கு போயிடுங்க என் பெருமான்ட்ட உங்களுடைய குறைகளை சொல்லி பிரார்த்தனைகள் செய்து அவர்கிட்ட உங்களுடைய வேண்டுதல்களை வைங்க கண்டிப்பாக அவர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு ஸோ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கால தாமதங்கள் அப்படின்றது ஆகலாம் ஆனாலுமே நம்பிக்கையை மட்டும் எப்போதும் இழக்கக்கூடாது ஏன்னா நம்மை படைத்த இறைவனுக்கு தெரியும் நமக்கு எது சிறப்பானது எது நல்லது எப்போ என்ன உங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்றத அவர் வந்து தீர்மானித்து வச்சுருப்பார் அதில் குறிப்பிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது தொழில் வியாபாரத்தில் தடைகளை பார்க்கக்கூடியவங்க வியாபாரம் நல்லாவே நடக்கவே இல்லை ரொம்ப வந்து லாஸ் ஆகிட்டே இருக்குது எது செஞ்சாலும் வந்து பிரச்சனையாக தான் போய் முடியுது அப்படின்றவங்க கல்வியில் குழந்தைகள் வந்து தேர்ச்சி அடையாமல் இருப்பாங்க நல்லா படிக்காமல் அந்த அறிவு வந்து அவங்களுக்கு ரொம்ப வந்து கம்மியாக இருக்கும் ஸோ அப்படிப்பட்டவங்க குழந்தை பாக்கிய தடையில் இருக்கக்கூடியவங்க திருமண தடையில் இருக்கக்கூடியவங்க இப்படி எல்லாருமே இந்த பௌர்ணமியை நீங்கள் மிஸ் பண்ணிடாம வழிபாடுகள் வந்து செய்யுங்க ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும் இந்த அன்னாபிஷேகத்தோடைய பலனே இதுதான் அதுலேயும் அன்னாபிஷேகத்தை பார்க்கறதுக்கும் பாக்கியம் செய்திருக்கணும் எல்லாராலையும் போய் அதை போய் பார்த்துடவும் முடியாது யாரை எம்பெருமான் ஈசன் வந்து அனுமதிக்கிறாரோ அழைக்கிறாரோ அவருடைய அருளாசி யாருக்கு கிடைக்குதோ அவங்களால மட்டும்தான் அந்த அன்னாபிஷேகத்தை வந்து பார்க்க முடியும் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க இதை யாருக்காக சொல்லிட்டு இருக்காங்கன்னா வெட்டியா வீட்டில் வேலை வெட்டிக்கு போகாம இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க ஆனா அது வந்து தவறானது இதனுடைய உண்மையான பொருள் என்னன்னா இந்த சோறு அன்னபிஷேகம் நடக்கக்கூடிய அந்த விஷயத்தை பார்க்குறவங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் நீங்கள் செய்திருக்கக்கூடிய பாவங்கள் வந்து தீரும் இதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க இது வரைக்கும் யாரெல்லாம் அன்னபிஷேகத்தை பார்த்துருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மிஸ் பண்ணவங்க அதனுடைய பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு இந்த வருடம் மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்துடுங்க ஏன்னா இந்த டைமை நீங்கள் விட்டுட்டிங்கன்னா இனி அடுத்த வருடம் வரைக்கும் காத்திருக்க வேண்டி இருக்கும் அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க இப்போ அந்த ஐந்தாம் தேதி நடக்கக்கூடிய பௌர்ணமிக்கு அப்புறமா கிரக மாற்றங்களானது எப்படி இருக்குது ஏன்னா புதுசாக ஒரு மாதம் பிறந்துருச்சு அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக கிரக மாற்றங்கள் இருக்கும் அதுலேயும் அமாவாசை பௌர்ணமி இது போன்ற முக்கியமான திதிகள் வரும் பொழுது அதுக்கப்புறமாகவும் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கும் அந்த கிரகத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன அதனுடைய அடிப்படையில் ரசபரோசு நேர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் எனக்கு போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும் நீங்களும் பார்த்து பயன் பெறலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் பொதுவாக மாற்றத்தை விரும்பாதவர்கள் யாருமே இருக்க முடியாது ஸோ வாழ்க்கையில் எல்லாருக்கும் நல்லதே நடந்துட்டு இருந்தாலும் போர் அடிச்சிடும் அதே போல கெட்டதே நடந்துட்டு இருந்தாலும் வாழ்கிறதுக்கான அந்த ஆர்வமும் போயிடும் அதனால இன்பமும் துன்பமும் கலந்து கொடுக்கக்கூடிய வகையில் தான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் வந்து இருக்கு ஸோ அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா கிரக நிலைகள் தாங்க இந்த ஒன்பது கிரக நிலைகள் தான் உங்களுடைய பிறந்த ரகசியத்தையே வந்து சொல்லும் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் எந்த நேரத்தில் பிறந்திருக்கீங்க எந்த நாள் அப்படின்றது மட்டும் வச்சு அந்த டைம்ல இருக்கக்கூடிய இந்த கிரகநிலைகளை வைத்து தான் ஜனனகால ஜாதகத்தையே வந்து தயார் பண்ணுவாங்க இந்த ஜனனகால ஜாதகம் ஒன்று போதும் நீங்கள் பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் உங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து சொல்லிடுவாங்க உங்களுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும் எந்த வயசில் நீங்கள் முன்னுக்கு வருவீங்க எத் எப்போ உங்களுக்கு திருமணம் நடக்கும் எப்போ குழந்தை பாக்கியம் பிறக்கும் எத்தனை குழந்த பிறக்கும் நீங்கள் என்ன தொழில் செய்யணும் எதை செய்யக்கூடாது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான விஷயங்கள்லாம் என்ன அப்படின்றத பற்றி முழுக்க முழுக்க ஒரு நபரை வந்து முழுமையாக வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு இந்த ஜனனகால ஜாதகம் ரொம்ப முக்கியம் அப்படிப்பட்ட ஜனனகால ஜாதகம் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் பார்த்துக்கோங்க அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது ஏன்னா எல்லா கிரகங்களும் வந்து ஒரே லெவலில் இருக்காது ஸோ ஒவ்வொரு கிரகத்துக்கும்னு இருக்கக்கூடிய தன்மைகளுக்கு ஏற்ப அப்பப்போ மாறிட்டே தான் இருப்பாங்க ஸோ அந்த டைமில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அடுத்து நடக்கும் நடக்காது அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்போ தான் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து நகர முடியும் இப்போது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு நேரம் சரியில்லாமல் இருக்கும் ஆனால் அது உங்களுக்கு ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா தான் தெரியும் பார்க்கலனா உங்களுக்கு தெரியாது அந்த டைமில் நீங்கள் ஒரு வேலை பிஸ்னஸ் எதுவும் ஸ்டார்ட் பண்ணுறீங்க இல்லை வேறு எதுக்காவது முயற்சி பண்ணுறீங்க வீடு கட்டலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கும் தடைபட்டுட்டே இருக்கும் முழுசா வந்து நடத்தி முடிக்க முடியாம போயிடும் சோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் தடைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் ஜனனகால ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ஜாதகம் பார்க்காமலேயே அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தசா புத்தி நல்லா நடக்காமல் இருந்திருக்கும் அப்போ தசா புத்தி அப்படிங்கிறது வயசுக்கு ஏற்ற மாதிரி வந்து மாறும் ஒவ்வொரு தசா புத்தியுமே பார்த்திங்கன்னா ஏழு வருஷம் பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் அப்படி கூட வந்து இருக்குது ஸோ அது வரைக்குமே நம்ம வெயிட் பண்ண வேண்டியதாக தான் இருக்கும் அதனால் எப்போதுமே உங்களுடைய ஜனனகால ஜாதகம் வச்சுருக்கீங்கன்னா அது ரொம்ப முக்கியமானது அதை வைத்து மட்டும்தான் எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சிக்கவும் முடியும் முடியும் ஸோ உங்களுக்கும் உங்களுடைய பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய ஸ்க்ரீனில் ஃபர்ஸ்ட்லேயே வந்து ப்ளே ஆகி இருக்கக்கூடிய அந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு நவம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் துலாம் ராசியில் வந்து நுழையிறாரு நவம்பர் பத்தாம் தேதி விற்சகத்தில் புதன் வக்ரமாகிறாரு நவம்பர் பதினொன்றாம் தேதி எனக்கு குரு பகவான் கடகராசியில் வக்ரமாகிறாரு நவம்பர் பதினாறு அன்றைக்கி சூரியன் ராசியில் நுழைறாரு நவம்பர் இருபத்தி மூன்று புதன் துளாராசியில் நுழைறாரு அதே போல் நவம்பர் இருபத்தி ஆறு சுக்கரன் ராசியிலையும் நவம்பர் இருபத்தி எட்டு சனி பகவான் மீன ராசியில் நேரடியாக வந்து மாறப்போறாரு அடுத்து நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதினுக்கு துளாராசியில் புதன் வக்ரமாகிறாரு ஸோ இந்த கிரகநிலையினுடைய அடிப்படையில் ரிசபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றங்களானது ஏற்பட இருக்குது ஸோ அந்த வரிசையில் ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எதிர்பாராத பெரிய செலவுகள் வந்து இருக்குது அதாவது ரிஷபராசினர்களை பொறுத்த வரைக்கும் நிதி வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்தாலுமே கூட அந்த வரவை வந்து குலைக்கக்கூடிய அளவுக்கு அந்த வரவை கெடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு செலவு வந்து இருக்குது அந்த செலவு திட்டம் வந்து கண்டிப்பாக இருக்குது ஸோ இந்த நேரத்தில் உங்களுடைய குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் கவலைப்படுற மாதிரி இருக்கும் ஸோ அவங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் வந்து கவலையில் தான் இருப்பீங்க அதே போல் வேலையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல பனி சுமை வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஸோ அந்த பணியை நீங்கள் கஷ்டப்பட்டு செய்கிற மாதிரி தான் இருக்கும் இதே நான் தான் செய்துட்ருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு தொழிலாக இருந்தாலும் சரி வணிகம் தனிப்பட்ட காரணங்களுக்காக நீண்டது இல்லைன்னா குறுகிய தூரம் பயணிக்கிற மாதிரி இருக்கும் ஸோ உங்களுடைய பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களுக்காக தொழிலுடைய முன்னேற்றத்துக்காக டெவலப்மெண்ட்டுக்காக நீங்கள் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வர மாதிரி இருக்கும் ஸோ அதுக்கான வாய்ப்பும் இருக்குது அதே போல் வணிகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்கன்னா இந்த மாதம் வந்து நடுப்பகுதியில் நிதி பரிவர்த்தனைகளில் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் நீங்கள் பேங்க்கில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க இல்லை பணம் சார்ந்த விஷயங்களை யாருக்கும் வந்து கொடுக்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னா அதிலெலாம் வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அதை தவிர்க்கிறதுக்கு எல்லா ஆவணங்களும் உங்கள்கிட்ட வந்து கரெக்டாக இருக்கணும் ஒருவேளை நீங்கள் ஏதாவது வந்து மிஸ் பண்ணியிருக்கீங்க இல்லை தப்பாக வச்சுருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் பாதிப்பை கொடுத்துடும் அதனால் உங்கள்கிட்ட எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்றத முதல்ல உறுதி பண்ணிக்கோங்க அதுக்கப்புறமா நீங்கள் எது வேணால் செய்யுங்க அதே போல் தான் இந்த நவம்பர் மாதத்தில் நிலம் வாங்குறீங்க இல்லைன்னா நிலம் விற்கிறீங்க சொத்து வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எது செய்கிறதா இருந்தாலும் டாக்குமெண்ட் எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு வெரிஃபை பண்ணிக்கோங்க ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு தான் நிறைய பிரச்சனைகள் வரப்போகுது ஸோ ஏன்னால் இது வந்து உங்களுக்கு பின்னாடி எந்த பிரச்சனையும் கொடுத்துடக்கூடாது நம்ம ஒருத்தங்கள்ட்ட இந்த வாங்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்குள்ளேயே எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணிடணும் அதை பாதி நல்லா செஞ்சும் செய்யாமல் இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்யாதீங்க அதே போல் மாத்தினுடைய நடுப்பகுதி வர வர உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துக்குமே நல்ல வெற்றி இருக்குது ஸோ ஃபஸ்ட்டில் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலுமே கொஞ்சம் நாட்கள் போக போக வெற்றிகள் எல்லாம் பார்க்க முடியும் ஆனால் இது எப்படி கிடைக்கும்னா உங்களுடைய அமைதியை வந்து கெடுத்து தான் கிடைக்கும் நீங்கள் அமைதியாக சந்தோஷமாக இருந்து இந்த வெற்றியை அனுபவிக்கவே முடியாது வெற்றியினுடைய உற்சாகத்தில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் உங்களுடைய அன்புக்குரியவர்களை எல்லாம் நீங்கள் புறக்கணிப்பீங்க ஆனால் அந்த மாதிரியான ஒரு தவறும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நீங்கள் சந்தோஷப்படும் பொழுது நீங்கள் சந்தோஷப்படுறீங்க வெற்றி பெற்றுட்றீங்க அப்படின்றத பார்த்து இன்னொருத்தங்க சந்தோஷப்படுறாங்கன்னா அந்த அன்பை நீங்கள் எப்போதும் வந்து புறக்கணிக்கக்கூடாது அவங்களையும் உங்கள் கூட வந்து துணையாக வச்சுக்கிறது தான் நல்லது ஸோ இந்த ஒரு தவறை மட்டும் இந்த டைமில் செய்யாதீங்க அது உங்கள் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கக்கூடியவர்களை இழக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருந்துடும் ஸோ அந்த மாதிரியான தப்பு மட்டும் பண்ணிடாதீங்க திருமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் திருமணத்துக்கெலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது ஸோ திருமண வாழ்க்கை நல்லா இருந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்த விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக கொண்டு போக முடியும் ஸோ ஆரோக்கியமும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு பெருசாக பிரச்சனைகள்லாம் இருக்காது சுக்கர பகவானுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது ஸோ என்னென்ன அப்படின்றதையும் எப்படியெல்லாம் என்ன விஷயத்துல எல்லாம் வந்து நடக்க போகுது அப்படின்றதையும் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க நினைக்கிறேன் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மட்டும் இல்லாமல் இது போல பல இன்ட்ரஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் ரொம்பவே வந்து எளிமையான முறையில் இருக்கும் அதையும் வந்து செய்து பயன்பெறுங்க இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ட சுவாரஸ்யமான தகவல்களைப் போல இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பின் சந்திக்கலாம்